Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒன்பது மணி நேரம் தூங்கினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதிக நேரம் தூங்குவதால் dimensia எனும் நோய் ஏற்படுகிறது. இந்த dimensia நோயால் தற்போது மட்டும் உலக அளவில் நாற்பத்தி ஆறு மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த எண்ணிக்கை வருகின்ற இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் மூன்று மடங்காக உயர வாய்ப்புள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அதிக நேரம் தூங்குவதால் ஏற்படும் alceimer நோய் என்ற நோய்க்கு அமெரிக்காவில் மட்டும் ஐந்து மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் மூன்றில் ஒரு பகுதி வயதானவர்கள் இந்த alceimer நோய் மற்றும் dimensia வால் இறந்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தொடங்கப்பட்ட ஆய்வு ஒன்றில் முப்பது முதல் அறுபத்தி ரெண்டு வயதிற்குட்பட்ட ஐயாயிரத்தி இருநூத்தி ஒன்பது ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டனர். இவர்கள் அதிக நேரம் தூங்கும் பழக்கம் உள்ளவர்கள் என்பதால் இவர்களுக்கு கார் வாஸ்குலர் இருதய நோய் வருவதற்கான அபாயம் அதிகரித்திருந்தது அந்த ஆய்வில் கண்டறியப்பட்டது. மக்கள் தூங்கும் நேரத்தை வைத்து நடத்தப்பட்ட ஆய்வில் ஒன்பது மணி நேரம் தூங்குபவர்களுக்கு alceimer நோய் வருவதற்கான வாய்ப்பு பத்து வருடத்தில் இரட்டிப்பாக அதிகரிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்ட நேரம் தூங்குவதால் மூளையின் செயல்பாடு குறைகிறது. அது மட்டுமின்றி சிந்திக்கும் திறனும் குறைவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு நம்புறேன். இது போன்ற மேலும் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காம உடனே இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோ அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.